சீமான் சொல்றாரு, நான் வந்தா ஒயின் ஷாப்பை மூடுவேன்.
ஆ, அவர் செய்வார் கண்டிப்பா. அவர் உண்மையா அவரு உழைக்கிறவருங்க, அவர் உழைக்கிறவர் தான்.
அப்ப அப்ப யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
எங்களுக்கு சீமான் தான் மெயின் முக்கியமே.
திமுக தான் ஓட்டு போடுவீங்க. இந்த தொகுதியோட எம்எல்ஏ யாருண்ணே?
இந்த இதில் எம்எல்ஏ இவர்.
என்ன பிடிச்சிருக்கு விஜய்கிட்ட?
விஜய்னாலே பிடிக்கும் தானே, அப்புறம் என்ன?
இல்ல, ஒரு ஓட்டு போடுறோம்னா ஒரு கொள்கை இருக்கணும்ல ஒரு அரசியல்ல. இந்த கொள்கை எனக்கு பிடிச்சிருக்கு அவர்கிட்ட அப்படின்னு அது என்ன பிடிச்சிருந்தது உங்களுக்கு?
என்ன சொல்றது?
தாமரைக்கு போடுற காரணம் வந்து நம்ம நாட்டு நலன் கருதி.
ஆனா தாமரை நிக்கலையே, அதிமுக தானே நிக்குது கூட்டணி.
அது.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்கு.
ஓகே.
நூத்தி பதினேழு தொகுதி ஆண்கள், நூத்தி பதினேழு தொகுதி பெண்கள்னு சீமான் நிப்பாட்டுறாரு சமத்துவம்னு ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து விஜய் எத்தனை பெண்களுக்கு சீட்டு கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்க?
சரி. ஆமா. இப்ப சீமான் அண்ணனை நிப்பாட்டுற மாதிரி விஜய் அண்ணனை நிப்பாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கா என்னன்னு தெரியல.
மரக்கடைக்கு வந்தாரு விஜயகாந்த். விஜய் மரக்கடையை தம்சமாக்கி ஆக்கிட்டாங்க. இல்லைங்க, ஒண்ணுமே இல்லை. முதல்ல அஞ்சு அஞ்சு ரூபா வாங்கினாங்க. இந்த இப்ப பாருங்க, இப்ப பாருங்க, பத்து பத்து.
பத்து ரூபாய் இப்ப வாங்குறது இல்லைங்கிறாங்களே,
யார் சொன்னது? யார் சொன்னது?
வாங்குறதே இல்லைங்கிறாங்க.
கிழிச்சாங்க.
ஸ்டாலின் தான் சொல்றாரு.
பதினஞ்சு ரூபா ஆக்கிறாங்க இப்ப.
Looking to buy or sell home, residential plots, farmland, commercial property? We are here to help. Contact us today. Alpha Land Connect, connecting you to the right land.
தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் சூடு பிடிச்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஒருபுறம் திமுக என்ன பண்றாங்க அப்படின்னா, யாரெல்லாம் எங்க கூட கூட்டணியில் இருக்காங்களோ அவங்க எல்லாரையும் தக்க வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னொரு புறம் அதிமுக அதிமுக ஏற்கனவே அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பின்னால மூன்று நான்காக பிரிந்து இருக்கிறத பார்க்கிறோம். ஆனாலும் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக அதிமுகவை எப்படியாவது நம்ம கைக்குள்ள வச்சுட்டு இந்த தேர்தலில் வெற்றி பெறணும் அப்படின்னு பாஜகவோட கூட்டணி அமைச்சிருக்காரு. இன்னொரு புறம் நான் வரேன், என்னுடைய கேரியரை விட்டு வரேன், என்னுடைய கேரியரினுடைய உச்சத்தை விட்டுட்டு வரேன், வருஷத்துக்கு ஐநூறு கோடி ரூபா சம்பளத்தை விட்டுட்டு வரேன் அப்படின்லாம் சொல்லிட்டு புதியதாக தமிழக வெற்றி கழகத்தை உருவாக்கி இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் இந்த தேர்தலில் நிற்கிறாரு. அவரும் கூட்டணிக்கு வலை வீசிட்டு இருக்காரு. ஆனால் இன்னொரு புறம் வாழ்வோ சாவோ நான் தனிச்சு தான் நிற்பேன். ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் நான்கு தேர்தல்களில் தனிச்சு நின்றுருக்கேன். இது மட்டும் இல்லாமல் இடைத்தேர்தல்களையும் சந்திச்சிருக்கேன். ஆனாலும் இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் தனிச்சு தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக அவங்களுக்கென்று ஒரு சின்னத்துல, விவசாய சின்னத்துல வந்திருக்காங்க. இப்ப நான்கு முனை போட்டியாக இந்த தேர்தல் களம் பெரிய அளவுல இருக்கு. அரசியல் கட்சிகள் ஒரு வியூகத்தை வகுத்து தேர்தலை சந்திப்பாங்க. ஆனா அந்த அரசியல் கட்சிகளுக்கு வாக்களிக்கக்கூடிய மக்களுடைய மனதுல என்ன இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். பொதுவாக தேர்தல்னு வந்துட்டா ஒரு கருத்து கணிப்பை ஒவ்வொரு தொலைக்காட்சிகளும் பண்ணுவாங்க. அது அவங்கவுங்களுக்கு விருப்பமான படி ஒரு கருத்து கணிப்பை பண்ணிக்கிறாங்க. ஆனா உண்மையாகவே நேரடியாக களத்துல மக்களை போய் சந்திச்சு அந்த மக்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். அப்படி நாங்கள் போன முதல் தொகுதி எதுனா trichy கிழக்கு தொகுதி தான். trichy கிழக்கு தொகுதி அப்படின்னா அவங்க எல்லாருக்குமே என்ன ஞாபகம் வரும்? trichy அப்படின்னாலே Tamil Nadu இனுடைய மையப்பகுதி. trichy அப்படின்னா மலைக்கோட்டை இருக்கு, trichy யை சுத்தி இருக்கக்கூடிய கிராமப்புறங்கள், கல்லணை இருக்கிறது, இப்படி பல விடயங்களை நம்ம பேசலாம். ஆனால் trichy கிழக்கு தொகுதியில திமுகவினுடைய எம்எல்ஏ இருதயராஜ் அவர்கள் தான் எம்எல்ஏவாக இருக்காரு. கடந்த முறை அவர் தான் வெற்றி பெற்றாரு. இப்ப அந்த தொகுதியில இருக்கக்கூடிய பாலக்கரை பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த மார்க்கெட் போன்ற பகுதிகளை போய் சந்திக்கிறோம். அங்க எல்லாம் உழைக்கக்கூடிய மக்களாக தான் இருக்காங்க. அவங்கள சந்திக்கும் போது முதல்ல ஒரு அண்ணன் பேசுறாரு, அதையும் நீங்க கேளுங்க.
யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
நாங்களா திமுக தான்.
திமுக தான் ஓட்டு போடுவீங்க. இந்த தொகுதியோட எம்எல்ஏ யாருண்ணே?
ஆமாம். இந்த எம்எல்ஏ இவர்
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
பேர் ம- மத்திய பிரதேச தொகுதி தான். பேர் ம- மத்திய பிரதேச தொகுதி தான்.
பேர் ம- மத்திய பிரதேச தொகுதி தான்.
trichy கிழக்கு தொகுதி.
கிழக்கு தொகுதி. இவர் சரியா பேர் வ- வர மாட்டேங்குது.
கொஞ்சம் இப்படி வாங்க. இருதயராஜ்.
இளையராஜா
கடைசியா எப்ப பாத்தீங்க அவரை?
இப்போ போன வாரம் பார்த்தோம்.
தொகுதிக்கு வந்து ஏதாவது மக்கள் பிரச்சனை, மக்கள் பிரச்சனை எல்லாம் வந்து செய்யறாரு.
இதில் டெய்லி இதில் இப்போ வாரம் ஒரு கால் போகிறாரு. செய்கிறாங்க.
சரி.
இப்ப இந்த அண்ணன் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் திமுக காரன், நான் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படிங்கிறாரு. சரிங்க அண்ணா, உங்க தொகுதியினுடைய எம்எல்ஏ பேர் என்ன அப்படின்னு கேட்கும்போது எம்எல்ஏ பேரா, எம்எல்ஏ பேரு அப்படின்னு யோசிக்கிறார். அப்பா அவர் திமுக காரு, திமுகவுக்கு தான் வாக்களிக்கிறாரு, ஆனாலும் அந்த தொகுதியில தான் இருக்காரு. அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ பேர் என்னன்னு கேட்டா அண்ணனுக்கு தெரியல. ஆனா எப்ப நீங்க அவரை கடைசியா பாத்தீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்ல போன வாரம் கூட போனாரு இந்த ரோட்ல, நான் பார்த்தேன், ஏதாவது ஒரு பிரச்சனைனா வந்து கண்டிப்பா செய்யறாரு அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அண்ணன் திமுகங்கிறதுனால கூட அப்படி சொல்லியிருக்கலாம்.
அண்ணா, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல உங்களுடைய ஓட்டு யாருக்கு போடுவீங்க?
நான் வந்துட்டு விஜய் ரசிகர் தான், அதனால என் ஓட்டு விஜய்க்கு தான் போடுவேன்.
இப்ப இது வரைக்கும் திமுக அதிமுகன்னு கூட்டணி வச்சு வராங்க. விஜய் கூட்டணி வைப்பாரா இல்ல தனிச்சு நிப்பாரா?
விஜய் வந்துட்டு கூட்டணி தான் வைப்பாரு. ஆனா அவரு கூட யார் சேர்றாங்களோ, அவரோட கொள்கையை யாரு ஏத்துக்கிட்டு வந்து சேர்றாங்களோ அவங்க கூட மட்டும் தான் அவர் கூட்டணி வைப்பாரு. மற்றபடி மாற்றுக் கட்சி கூட, டிஎம்கே கூட, ஏடிஎம் கூட, மற்ற ஆளுங்க கூட கூட்டணி வைக்க முடியாது. அவருக்கு விஜயோட கொள்கை வந்துட்டு சமத்துவம், சமூக நீதி, அனைவரும் சமம்னு நினைக்கிறார்ல, அதுவே போதும் போதுமானது.
விஜயோட கொள்கை உங்களுக்கு பிடிச்சது என்னன்னா? இப்ப அனைவரும் சமம்னா ஆணும் பெண்ணும் சமம் தானே?
ஆமா.
எத்தனை பெண்களுக்கு சீட்டு கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்க? இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்கு.
ஓகே.
நூத்தி பதினேழு தொகுதி ஆண்கள், நூத்தி பதினேழு தொகுதி பெண்கள்னு சீமான் நிப்பாட்டுறாரு சமத்துவம்னு ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து.
சரி. ஆமா.
விஜய் எத்தனை பெண்களுக்கு சீட்டு கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்க?
இப்ப சீமான் அண்ணனை நிப்பாட்டுற மாதிரி விஜய் அண்ணனை நிப்பாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கா என்னன்னு தெரியல. சீமான் அண்ணனை நிப்பாட்டுற மாதிரி விஜய் அண்ணனை நிப்பாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கா என்னன்னு தெரியல. ஆனா எனக்கு தெரிஞ்சு நூத்தி பதினேழு நூத்தி பதினேழுங்கப்போ பெண்களுக்கு அந்தந்த தொகுதியை பார்த்து தான் கொடுப்பாப்புல.
ஏன்னா விஜய் அவர்களுக்கு வந்து ஆண்களை விட பெண் ரசிகைகள் அதிகமா இருக்காங்க.
ஆமா, இருக்காங்களாம்.
அப்ப பெண்களுக்கு நூத்தி பதினேழு தொகுதியில இடம் கொடுப்பாரா?
நூத்தி பதினேழு தொகுதி கொடுப்பாராங்கிறது என்னால சொல்ல முடியாது. ஆனா கண்டிப்பா பெண்களுக்கு முன்னுரிமை உண்டு இந்த கட்சியில.
அடுத்து இருசக்கர வாகனத்துல ஒரு தம்பதியினர் வராங்க. அவங்க பேசுறாங்க. அவங்க கிட்ட போய் கேட்கும்போது நீங்க யாருக்கு வாக்களிப்பீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த அண்ணன் சொல்றாரு, நான் தளபதி விஜய்க்கு தாங்க வாக்களிப்பேன், நான் வந்து விஜயினுடைய ரசிகனுங்க அப்படிங்கிறாரு. ஏன் நான் விஜய்க்கு வாக்களிக்கணும் அப்படின்னு நம்ம கேட்கும்போது, இல்லை இல்லை விஜய் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் பேசுறதெல்லாம் பிடிச்சிருக்கு, ஆஹ் சமத்துவம் சமூக நீதியெல்லாம் பேசுறாரு அப்படின்னு அண்ணன் சொல்றாரு. அப்ப நான் கேட்கிறேன், சமத்துவம் என்பது ஆணும் பெண்ணும் சமம் தானே? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல சீமான் அவர்கள் நூத்தி பதினேழு தொகுதிகளில் ஆண்களுக்கும் நூத்தி பதினேழு தொகுதிகளில் பெண்களுக்கும் போட்டியிட வாய்ப்பு கொடுக்கிறாரு. ஆனா இதை விஜய் அவர்கள் செய்வாரா? ஏன்னா விஜய் அவர்களுக்கு ஆண்களை விட பெண் ரசிகைகள் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல விஜய் அவர்கள் நூத்தி பதினேழு தொகுதிகளில் பெண்களையும் நூத்தி பதினேழு தொகுதிகளில் ஆண்களையும் வேட்பாளராக நிப்பாட்டுவாரா அப்படின்னு கேட்கும்போது அண்ணன் சொன்ன பதில் இல்லைன்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை. சீமான் அண்ணன் செய்யற மாரி விஜய் செய்வாரான்னு கேட்டா சந்தேகம் தான், அதுக்கு வாய்ப்பு கம்மி தான். ஆனாலும் நான் வந்து விஜய்க்கு தான் வாக்கு செலுத்துவேன், ஏனென்றால் நான் விஜயினுடைய ரசிகன் அப்படின்னு அண்ணன் ரொம்ப அழுத்தம் திருத்தமா சொல்றாரு. அடுத்ததாக இளைய சமுதாய பிள்ளைகள். இந்த இளைய சமுதாய பிள்ளைகள், இந்த யங்ஸ்டர்ஸ் வந்து யாருக்கு வாக்களிக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். அப்ப நான் ஒரு இளைஞர்கிட்ட கேட்கிறேன், நீங்க யாருக்கு வாக்களிப்பீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் தளபதி விஜய்க்கு தாங்க வாக்களிப்பேன், ஏன்னா நான் ஒரு ரசிகன் அப்படிங்கிறாரு. சரி, என்ன காரணத்துக்காக தளபதி விஜய்க்கு வாக்களிப்பீங்க அப்படின்னு நம்ம கேட்கிறோம். உடனே அவர் சொல்றாரு, இல்ல இல்ல விஜயினுடைய பேச்சு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறாரு. என்ன விஜய் பேசுனதுல என்ன உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்டா, இல்ல இல்ல அவர் பேசுனது எல்லாமே பிடிக்கும் அப்படிங்கிறாரு. சரி, அவருடைய கொள்கை என்ன பிடிக்கும் அப்படின்னா, வந்தா நல்லது செய்வாருன்னு நம்புறோம் அப்படிங்கிறாரு. சரி, நல்லது செய்வாருன்னு நீங்க எப்படி நம்புறீங்க அப்படின்னா, இல்ல நான் விஜயினுடைய ஃபேன், அதனால நான் விஜய்க்கு தான் தளபதிக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படிங்கிறாரு. கொள்கை என்னன்னு கேட்டா தெரியல. அப்ப கொள்கை என்னன்னே தெரியல, ஆனாலும் நான் விஜய்க்கு வாக்கு செலுத்துவேன் அப்படிங்கிற ஒரு காட்சி தான் இங்க இருக்கு.
விஜய்க்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஓட்டு போடுவீங்களா, அதிமுக, சீமானுக்கா, விஜய்க்கா?
விஜய்க்கு தானே.
என்ன காரணம்?
வந்தா நல்லது பண்ணுவாரு.
இல்ல உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு விஜய்கிட்ட?
விஜய்னாலே பிடிக்கும் தானே, அப்புறம் என்ன?
இல்ல ஒரு ஓட்டு போடுறோம்னா ஒரு கொள்கை இருக்கணும்ல ஒரு அரசியல்ல, இந்த கொள்கை எனக்கு பிடிச்சிருக்கு அவர்கிட்ட அப்படின்னு, அது என்ன பிடிச்சிருந்தது உங்களுக்கு?
என்ன சொல்றது, பேச்சு.
ம்.
ம் அதான்.
நீங்க யாருக்கு நான் ஓட்டு போடுறீங்க?
நம்ம விஜய்க்கு தான்.
விஜய்க்கு தான். உங்களுக்கு விஜய் அவர்கள்ட்ட பிடிச்ச கொள்கை என்ன?
அவர் பேச்சு நல்லா இருக்கு.
அவர் பேச்சு நல்லா இருக்கு. வேற?
வேற சொல்ல சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
ஆனா விஜய் தான் ஓட்டு.
விஜய்க்கு தான் ஓட்டு.
விஜய் வந்தா நல்லா இருக்குன்றாங்க எல்லாம், அவ்வளவுதான்.
ம். விஜய் வந்தா என்ன மாற்றம் நடக்கும்னு நினைக்கிறீங்க Tamil Nadu ல?
எல்லாமே மாறலாம்.
பொதுவா சொல்லுவான், எது சொன்னாலும் அவர் நல்லதா தாங்க சொல்லியிருப்பாரு. அதை போட்டு ஏன் கிளறிக்கிட்டு இருக்கீங்க? போய் வேலை வெட்டிய பாருங்க.
அதுக்கப்புறமா நாங்கள் என்ன பண்றோம், அப்படியே நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு முதியவரை சந்திக்கிறோம். அப்ப அந்த முதியவர்கிட்ட போயிட்டு, ஐயா நீங்க யாருக்கு இந்த தேர்தலில் வாக்கு செலுத்த போறீங்க அப்படின்னு கேட்கும்போது, புதுசா ஒரு மாற்றம் வரணும், கடந்த முறை திமுக அதிமுகன்னு ஓட்டு போட்டோம், ஆனா இந்த முறை ஒரு மாற்றம் வரணும்னு நினைச்சு நாங்கள் விஜய்க்கு ஓட்டு போடுறோம் அப்படிங்கிறாரு. அப்ப நான் கேட்கிறேன், விஜய் அவர்களுக்கு ஏன் வாக்கு செலுத்தணும் அப்படின்னு கேட்கும்போது, விஜய் வந்தா ஒரு மாற்றம் நடக்கும்னு நினைக்கிறோம், ஒரு புதியதா வந்திருக்காரு, அதனால அவருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாரு. அப்ப விஜய் வந்தா என்ன நல்லது செய்வீங்க அப்படின்னு சொன்னா, தெரியலைங்க, அது வந்து நியூஸ்ல எல்லாம் போடுறாங்க, பேப்பர்ல எல்லாம், அதை பார்த்து தான் சொல்றோம் ஏதோ நல்லது செய்வாருன்னு அப்படின்னு. அப்ப நான் அந்த முதியவர்கிட்ட கேட்கிறேன், ஐயா சீமான் அவர்கள் வந்து விவசாயத்தை அரசு பணியாக்குவேன்னு சொல்றாரு, ஆடு மாடு மேய்ப்பதை அரசு பணியாக்குவேன்னு சொல்றாரு, வீட்டுக்கு ஒருவருக்கு அரசு வேலை தருவேன்னு சொல்றாரு, தொடர்ச்சியாக தனித்து களமாடுறாரு, விவசாயிகளுக்கு ஆதரவா நிக்கிறாரு. அப்ப நமக்கு நல்லது செய்யறவங்களுக்கு நம்ம ஓட்டு போடணுமா, இல்ல வந்தா நல்லது செய்வாங்களா அப்படின்னு சந்தேகத்தோட ஒருவருக்கு ஓட்டு போடணுமான்னு கேட்கும்போது, இல்ல இல்ல நான் இந்த முறை விவசாய சின்னத்திலேயே ஓட்டு போட்டுறேன், அப்ப நான் இந்த முறை சீமானுக்கே ஓட்டு போட்டுறேன் அப்படின்னு சொல்றாரு. ஐயா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
இருபத்தி ஆறுலையா? விஜய்க்கு போடுவோம்.
விஜய்க்கு போடுவீங்க. எதனால விஜய்க்கு ஓட்டு போடுவீங்க?
அவங்க இப்போ புதுசாக நடத்துகிறாங்கல்ல, அதனால வந்துட்டு ஏதாவது நல்லபடியாக செய்வாங்க அப்படிங்கிற.
இல்ல புதுசா வரவங்களுக்கு ஓட்டு போடலாமா, இல்ல மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஓட்டு போடலாமா?
மக்கள் நல்லது செய்யணும் தான், அவரும் நல்லது செய்வாருன்னு நினச்சி தான் நம்பிக்கையோடு சொல்கிறோம்.
என்ன என்ன நல்லது செய்வார்னு நினைக்கிறீங்க?
சொல்கிறாங்க தான், இந்த பேப்பர்லாம் போடுறாங்க, அதை வச்சு சொல்கிறேன், வேற ஒன்றும் தெரியாது.
இல்லைங்க, இப்ப ஒரு பக்கம் திமுக இருக்கு, அதிமுக இருக்கு, இந்த ரெண்டு கட்சியும் Tamil Nadu ஐ மாறி மாறி ஆண்டாங்க.
ஆமாம்மா, ஆமாம். அது அதை தவிர வேறு எது?
இன்னமும் நம்ம வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கோம், உழைச்சிக்கிட்டே இருக்கோம், ஆனா நம்மளால முன்னேற்றம் இல்லை.
ஆமாம்.
ஆனா இன்னொரு பக்கம் சீமான் வந்து நான் Tamil Nadu க்கு வந்து விவசாயத்தை அரசு பணியாக்குவேன், வீட்டுக்கு ஒரு ஆளுக்கு வந்து அரசு வேலை கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு.
ஆ ஆ. சரிங்க. ஆ.
அவருக்கா இல்ல விஜய்க்கா?
யார் நல்லது செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான். ஒரே வார்த்தை சொல்கிறேன்.
இல்ல அதுதான் கேட்கிறேன். ஏன்னா விஜய் இது வரைக்கும் என்ன சொன்னாருன்னா, ஏதோ சொல்லல, வீடு கட்டி தருவேன், வீட்டுக்கு ஒரு பைக்கு தருவேன்றாரு.
ஆமாம் அப்படின்னு சொன்னார், அதான் சொல்லியிருக்காரு.
ஆனா சீமான் வந்து வீட்டுக்கு ஒரு ஆளுக்கு அரசு வேலை தருவேன், ஆடு மாடு மேய்க்கிறது அரசு பணியாக்குவேன்.
அப்படிங்களா? ஆ
ஏன்னா இப்ப டாஸ்மாக்ல வந்து சரக்கு கொடுக்குறாங்க, அவங்களே கவர்மெண்ட் ஜாப்ல இருக்காங்க.
ஆ சரிங்க.
உலகத்துக்கே சோறு போடுற விவசாயி கவர்மெண்ட் வேலையில இருந்தா என்ன, மாசம் இருபத்தஞ்சாயிரம் ரூபா நான் சம்பளம் கொடுப்பேங்கிறாரு.
ஆ
அப்ப யாருக்கு போடுவீங்க?
கண்டிப்பாக. அப்போ அந்த மாதிரி அவன் நமக்கு எது நல்லது செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான் செய்வோம், வேற ஒன்றும் கிடையாது.
அப்ப சீமானுக்கு ஓட்டு போடுவீங்களா?
ஓட்டு கொடுங்க.
விவசாய சின்னம்.
சரிண்ணே.
சரி.
நன்றி.
அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, இன்னும் கடைகோடி மக்கள்கிட்டையும் கொண்டு போய் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைகளை முதல்ல சொல்லுங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய தேர்தல் செயல்பாட்டு வரைவு திட்டம்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வீடா போய் ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் போய் குடிக்கக்கூடிய நீர், நம்மளுடைய கல்வி, நம்மளுடைய மருத்துவம் அனைத்தும் அனைவருக்கும் சமமாக, தரமாக, இலவசமாக கிடைக்கும் என்பதை சீமான் சொல்றாரு. எங்களுக்கு வீட்டுக்கு ஒரு பைக்கோ காரோ தேவையில்ல, எங்களுக்கு வீட்டுக்கு ஒருவருக்கு அரசு வேலை கொடுங்க, தரமான தண்ணி கொடுங்க, அனைவருக்கும் சமமான கல்வி கொடுங்க, தொடக்க கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை அனைவருக்கும் சமமாக தரமான கல்வியை கொடுப்பேன்னு சொல்றாரு. எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் முதலமைச்சர்களும் அரசு பணிகளை ஈடுபடக்கூடியவர்களும் அத்தனை பேரும் அரசு மருத்துவமனையில தான் வைத்தியம் பார்க்கணும்னு சீமான் ஒரு திட்டத்தை கொண்டு வராரு. இப்படிலாம் கொண்டு போய் மக்கள்கிட்ட நம்ம பேசும்போது அந்த மக்களே ஆமாங்க சரிதான், அப்ப சீமான் பேசுறது சரியாக இருக்கு, அவருக்கு நான் வாக்கு செலுத்தலாம் அப்படின்னு மனம் மாறுறாங்க. இதை வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பி தங்கைகள் எந்த அளவுக்கு களத்துல இறங்கி இதை போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க போறாங்க அப்படிங்கிறத தேர்தல் களத்துல தான் பார்க்கணும். அதுக்கு அடுத்ததா ஒரு அக்காவை நாங்கள் சந்திக்கிறோம். அந்த அக்கா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க வந்து உழைக்கக்கூடியவர்கள், எங்களுக்கு முதல்ல பிரச்சனையே என்னன்னா டாஸ்மாக் கடையை மூடணும். ஏன்னா டாஸ்மாக் கடையால குடிச்சிட்டு தினமும் வீட்டுல பிரச்சனை நடக்குது, அப்ப நாங்க என்ன பண்ண முடியும், அதனால வந்து வேணாம், எங்களுக்கு டாஸ்மாகே வேணாம், அதை மூடணும் அப்படிங்கும்போது யார் இந்த டாஸ்மாக் கடையை மூடுவாங்க அப்படிங்கும்போது சீமான் செய்வாரு. ஏன்னா சீமான் வந்து உழைக்கக்கூடிய மக்களுக்காக இருக்காரு, உழைக்கும் மக்களுக்காக பேசுறாரு. அவர் வந்து விவசாயிங்க, விவசாயிகளுக்காக அவர் களத்தில் நிக்கிறாரு. அதுவும் உழைக்கக்கூடிய மக்களுக்காக அவர் வந்து ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறாரு. அவரும் ஒரு உழைப்பாளி. அதனால இந்த முறையை வந்து நான் சீமானுக்கு தான் வாக்கு செலுத்துவேன். அது மட்டும் இல்லாம என்னுடைய வீட்டிலேயே பதினாலு பதினஞ்சு வாக்குகள் இருக்கு, என்னுடைய பிள்ளைகள் எல்லாருமே வந்து சீமானுக்கு தான் வாக்கு செலுத்துவாங்க. சீமான் வரணுங்க, கண்டிப்பா ஒரு மாற்றம் நடக்குங்க, அவரை விட்டா வேற யாருமே இல்லைங்க அப்படின்னு ஒரு அக்கா சொல்றாங்க. இதையும் நம்ம அந்த மக்கள்கிட்ட கேட்க முடிகிறது.
ஒழிச்சு ஒழிக்கணும் எங்களுக்கு, அதுதான் மெயின்.
ஒயின் ஷாப்பை ஒழிக்கணும். ஆனா விஜய் இது வரைக்கும் ஒயின் ஷாப்பை மூடுவேன்னு சொல்லவே இல்லையே.
கஷ்டப்படுறவங்களுக்கு அதான் செய்யணும் இல்லை, அதானே செய்யணும், சொல்லணுமா?
சொல்லணும்ல, ஆட்சிக்கு வரும்போது நான் ஒயின் ஷாப்பை மூடுவேன்னு.
அதுதான் செய்யணும் முத.
ஆனா சீமான் சொல்றாரு நான் வந்தா ஒயின் ஷாப்பை மூடுவேன்னு.
ஆ அவர் செய்வார் கண்டிப்பா. அவர் உண்மையில அவர் உழைக்கிறவருங்க, அவர் உழைக்கிறவர் தான்.
அப்ப அப்ப யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
எங்களுக்கு சீமான் தான் மெயின் முக்கியமே. இவரெல்லாம் எனக்கு வேஸ்ட்டு.
அப்ப யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
எங்களுக்கு கட்சி அவரு, எங்களுக்கு அவர் தான் உதவி பண்ணுவார், எங்களுக்கு எல்லாம் உதவி சீமான் தான், சீமான் தான்.
அதான் யாரு? சீமானுக்கு தான் ஓட்டு போடுவீங்களா?
விஜய்னா என்னங்க, அவர் என்ன செய்ய போறாரு சொல்லுங்க? இவர் செஞ்ச மாதிரி தான் அவரும் செய்ய போறாரு. இவருனா உழைக்கிறவங்களுக்கு பாடுபடுறவரு, உழைக்கி உழைக்கிறவங்களுக்கு செய்வார், எல்லா உதவியும் பண்ணுவார். உழைக்கிறவங்களுக்கு தான் செய்வார் அவர், கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணுவார். மெயினாக அதுதான்.
அப்ப இந்த முறை விவசாய சின்னத்துல ஓட்டு போட்டுருவீங்க.
ஓட்டு அதுக்கு தான் ஓட்டு போடணும் மெயின். எங்களுக்கெல்லாம் எங்களுக்கு எங்கள் ஓட்டே நிறையா ஓட்டு இருக்குது. எங்கள் வீட்லேயே இப்போ பதினாறு பேர் இருக்கோம் நாங்களே. எங்கள் ஓட்டு பதினாறு ஓட்டு அவருக்கு தான்.
சரி,
எங்கள் பிள்ளைங்களும் இருக்காங்க, பசங்களாம் அஞ்சு பயலுக பெற்றிருக்கேன் நான். அஞ்சு பையன் அஞ்சு பொண்ணு பெற்று வச்சிருக்கிறேன் நானே. பத்து பிள்ளைங்க நானே வச்சிருக்கேன்னா பாருங்கள், எங்கள் ஓட்டே அவருக்கு தான்.
எங்களுக்கு நல்லது செஞ்சாருன்னா நாங்கள் எல்லாத்துக்குமே ஓட்டு அவருக்கே போடுவோம்.
என்னம்மா பிடிச்சது உங்களுக்கு சீமான்ட்ட?
அவர்கிட்ட பிடிச்சது உழைக்கிறவங்களுக்கு தாங்க பாடுபடுறாரு அவரு. கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணுவார். அவர் விவசாயிங்க, அவர் எல்லா வேலையும் செஞ்சு கொடுப்பாரு. கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணுவார். அதுதான் விஜய் விஜய்ன்றாங்களே, என்ன அவர் ஒயின் ஷாப்பை நிறுத்தி கொடுத்துருவாரா உடனே? அதை செய்ய மாட்டார். இவர் சொல்லுவாரா, இவர் எல்லாமே செய்வார்.
சரி.
எங்களால் முடிஞ்சதை அதை தான் நாங்கள் சொல்ல முடியும். எங்களுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணுற பெருசு இல்லை, ஒயின் ஷாப்பை முத ஒழிக்கணும், அதுதான் மெயினே எங்களுக்கு.
அதுக்கு அடுத்ததாக அந்த சாலைகளை நம்ம போயிட்டு இருக்கும்போது ஒரு அண்ணன்ட்ட நம்ம கேட்குறோம், அண்ணன் யாருக்குன்னா வாக்கு செலுத்துவீங்கன்னு கேட்குறோம். அந்த அண்ணன் என்ன சொல்றாருன்னா, அட போங்க, எல்லாருமே இப்படி தாங்க இருக்காங்க, நாங்கள் யாருக்கு தாங்க போடுறது, ஏற்கனவே திமுக அதிமுகன்னு வந்தாங்க, அப்புறம் வந்து கேப்டன் விஜயகாந்த் வந்தாரு, அவரும் எப்படியாவது வந்துருவாருன்னு நினைச்சோம், ஒரு நல்ல மனுஷன், அவர் யாருமே புரிஞ்சிக்கல, அவரும் இன்னைக்கு இல்லை, அதனால ஓட்டு யாருக்குங்க போடுறது, எல்லாருமே நம்மளை ஏமாத்துறாங்கங்க, நான் யாருக்கும் ஓட்டு போடுற மாதிரி இல்லைங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா அந்த அண்ணன் சொல்றாரு, பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறாங்க, இப்ப பதினஞ்சு ரூபா வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க, இப்ப கூட பாருங்க நான் போய் கடையில காசு கொடுத்து சரக்கு குடிச்சிட்டு தான் வரேன், அப்படி இருக்கும்போது இப்பயும் வாங்குறாங்க அப்படிங்கிறது. நான் சொல்றேன், ஏன்னா நீங்க கேள்வி கேட்க வேண்டியதானே அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இல்ல நான் ஏன் கேட்கறேன், நீங்க வேணா என் கூட வாங்க போய் கேட்போம் அப்படிங்கிறாரு. அப்ப நான் சொன்னேன், நான் எதுக்கு வரணும், நானா வந்து மதுபான கடையில போய் மதுபானம் வாங்குறேன், நீங்க தானே போய் வாங்குறீங்க, அப்ப நீங்க தானே கேட்கணும், எதுக்கு பாட்டிலுக்கு பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறீங்கன்னு அப்படின்னா, அட போங்க, எங்கெங்க எங்களுக்கு தேவை வந்து குடிங்க, நாங்க குடிச்சே நாசமா போயிட்டோம்ங்க, என்ன பண்றது, டாஸ்மாக் கடையை மூடுங்க, நாங்க கொரோனாலலாம் இருக்கும்போது நாங்க குடிக்காம தான் இருந்தோம், இப்பதான் நாங்க குடிச்சு வீணா போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா அந்த அண்ணன் சொல்றாரு, திருச்சிக்கு விஜய் வந்தாரு, நான் மரக்கடை பகுதியில கடை வச்சிருக்கேன், அப்ப விஜய் வரும்போது பெரிய கூட்டம், இந்த அரசு வந்து பாதுகாப்பு கொடுக்க தவறிடுச்சு, அதனாலதான் இவ்வளவு பெரிய சம்பவம் ஆயிப்போச்சு, ஒரு மாற்றம் வேணும்னு நினைக்கிறோம், அதனால நான் விஜய்க்கு ஓட்டு போடுவேன் அப்படின்னு அண்ணன் சொல்றாரு. அண்ணன் எங்கேருந்து வந்திருக்காரு? டாஸ்மாக் கடையிலேருந்து வந்திருக்காரு. வந்துட்டு இந்த வார்த்தையை அண்ணன் பேசுறாரு.
இருபத்தி ஆறுல யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
எவனும் ஒழுங்கானவன் இல்லை. ஒரு ட்ரிப்பு விஜயகாந்த் வந்தார், அவருக்கு ஓட்டு போட்டோம், அவராவது எது சாதிப்பான்ட்டு. அப்புறம் பார்த்தா ஏடிஎம்கே டிஎம்கே தான் வருது. அதுக்கப்புறம் ஒரு நல்ல மனுஷன் தான் விஜயை பற்றி சொன்னாங்க. நான் பச் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், மரக்கடைக்கு வந்தார் விஜயகாந்த். விஜய் மரக்கடையை தம்சமாக்கி ஆக்கிட்டாங்க. இல்லைன்னு சொல்ல கிடையாது, ரசிகர் வந்தாங்க. அதை கவர்மெண்ட்டு சரியாக செய்யல, பராமரிப்பு கொடுக்கல,
பாதுகாப்பு கொடுக்கல,
பாதுகாப்பு கொடுக்கல. மக்கள் நிறையா கூடுச்சு. அன்னைக்கு வந்து ஒருத்தவங்க நார்மலாக கூட்டம் போட்டாக்கா அதுக்கு என்னென்ன தேவையோ அதை செய்வாங்க. கவர்மெண்ட் தான் செய்யணும். இது வந்து ஆளுங்கட்சி செய்யறது தான், ஆளுங்கட்சி தான் செய்யணும் இதை. இப்போ வந்து அவங்க வந்து பிரச்சாரம் பண்ண தான் வந்தாங்க, நட்பு நண்பன் மாதிரி வந்தாங்க. அது வந்து வந்தாங்க கொண்டாங்க. ஆனால் பூரா விஜய் மேலே பழிய போட்டாங்க. ரைட்டுங்களா? ஒன்று அது ஒன்று. ரெண்டாவது, நான் ஒன்றும் வெளி ஆள் கிடையாது. மரக்கடை எம்ஜிஆர் சிலை இறக்கத்தில் கடை வச்சுருக்கேன்.
கடை எனக்கு அங்கே இருக்கு. எங்களுக்கு பொருள் சேதமாச்சு. ஏன்னா இப்போ ஒன்றுங்க,
யாரு விஜய் ரசிகர்கள் வந்ததுனால பொருள் சேதமாச்சா?
ஆடா அப்படி சொல்ல வர்றீங்க. இப்போ நாங்களே வந்து cinema வுக்கு போகிறோம், தேட்டருக்கு போனாக்கா எங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும் உள்ளே போகணுன்ட்டு. அதில் ஏதாவது நாங்கள் செஞ்சு தான் போவோம். அதுக்காக ரசிகர்னால அப்படி ஆச்சுன்னு சொல்லக்கூடாது.
கவர்மெண்ட் வந்து பாதுகாப்பு கொடுக்கல.
கவர்மெண்ட் பாதுகாப்பு கொடுக்கல, மொதல் விஷயம் அங்கே இருக்குது. அதாவது இதை வந்து கலைச்சு விடணும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஒன்று ஒன்று நல்லதுக்காக நடக்கிறதுனா நடக்கட்டும், நாங்கள் ஏற்றுக்க ரெடி தான்.
யாருக்கு ஓட்டு போடலாம்?
ஆ விஜய்க்கு போடலாமே, தப்பு கிடையாது. ஏங்க என்னன்னு சொல்கிறேன், எம்ஜிஆர் ஆண்டிருக்காரு, அண்ணா ஆண்டிருக்காரு, கலைஞரும் ஆண்டிருக்காரு, இப்போ ஸ்டாலின் ஆண்டுகிட்டு இருக்காரு. இது இடையில ரொம்ப முட்டி மோதி வந்தாரு கேப்டன்னு. யாருமே வாய்ப்பு தரல, எல்லாருமே அவர் தோக்கடிச்சிட்டாங்க. நல்லது செய்யறவங்க யாரையுமே நம்ம நம்ம தான் வாழ விட மாட்டோமே, நம்மளுக்கு அவர் தானே. இவராது வாழ்ட்டுமே, இவரும் நல்லா செஞ்சா நாங்க நினைக்கிறது ஒண்ணு, யாரையும் துன்புறுத்த வேணாம். இந்த பாருங்க, அந்த ஒயின் ஷாப்ல பாருங்க, ஒண்ணுமே இல்லை. முதல்ல அஞ்சு அஞ்சு ரூபா வாங்கினாங்க. இந்த இப்ப பாருங்க, இப்ப பாருங்க, பத்து பத்து.
பத்து ரூபாய் இப்ப வாங்குறது இல்லைங்கிறாங்களே.
யார் சொன்னது? யார் சொன்னது?
வாங்குறதே இல்லைங்கிறாங்க.
கிழிச்சாங்க.
ஸ்டாலின் தான் சொல்றாரு.
பதினஞ்சு ரூபா வாங்கிறாங்க இப்ப.
இன்னமும் வாங்குறாங்க பாட்டிலுக்கு பத்து ரூபா.
வாங்கதான் இருக்காங்க. ஒண்ணுமே கிடையாது. எப்ப நார்மலா இருந்தது பாருங்க, நூத்தி தான்.
ஆனா ஸ்டாலின் என்ன சொல்றாரு, நாங்கெல்லாம் வாங்குறதே இல்ல அப்படின்னு சொல்றாரு.
ஆ அவரை என்கிட்ட வந்து கேட்க சொல்லுங்க, நாங்க சொல்றோம்.
ம்.
ஆ எதுக்குங்க வந்து கேட்க சொல்லுங்க, நாங்க சொல்றோம். ஒண்ணுமே இந்த பாருங்க, வரி போட்டிருக்குது சரக்குல, அதுல இருந்தா பத்து ரூபா, அதையும் தாண்டி பத்து ரூபா கூட வந்தா எடுக்கிறாங்க. கொடுத்துட்டு தான் போறோம், எங்களுக்கு வேற வழி இல்லை.
ஏன் கேட்கலாமே, ஏன் பத்து ரூபா வாங்குறீங்கன்னு?
ஏன் வாங்க இப்ப பேசுறீங்க, உள்ள வந்து பேசுங்க, வாங்க வாங்க போலாம். எதுக்கு எடுக்கிறீங்க? உள்ள கடை இருக்குல்ல, கேளுங்க. ஏன் என்கிட்ட மட்டும் கேக்குறீங்க?
நீங்க தானே வாங்குறீங்க கொடுத்து,
ஏன் எங்களுக்கு தேவைங்க, என்ன பண்ண, இதுல நாசமா போயிட்டோம், கேக்குறோம்.
அதை வச்சு இவங்க கொள்ளடிக்கிறாங்க.
கொள்ளை கொள்ளையா ஒன்றும் சொல்ல முடியாதுங்க. எங்களுக்கு தேவை செய்யறோம். இப்ப ஒண்ணும் கிடையாது, எனக்கு காலை அறுத்துக்குச்சு, நான் தான் போய் வைத்தியம் பார்த்தாகணும். என் வயிற்றுக்கு நான் தான் செலவு பண்ணி ஆகணும், கவர்மெண்ட் செலவு பண்ணாது. இதே போய் நான் போயிட்டு எனக்கு காலை அறுத்துக்குச்சு தனியார் ஆஸ்பத்திரியில எனக்கு எல்லாம் இருக்கு பாருங்கன்னா பார்க்க மாட்டாங்க. கிடையாது, அதெல்லாம் வேஸ்ட்டு.
பாதி பேர் நொந்து போறானுங்க.
என்னத்தை சொல்ல, மக்கள் திருந்த வேண்டிய நிலையில இருக்காங்க. இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போனாலும் இன்னொரு அண்ணனை பார்க்குறோம். அவர் என்ன சொல்றாருன்னா, அவரும் அதே டாஸ்மாக் கடையில தான் வந்திருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறாங்க, பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா அப்படின்னு எங்க தளபதி பாடிட்டாரு. நான் வந்து உழைக்கிறேன், எனக்கு உடலெல்லாம் வலிக்குது, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், நான் மூட்டை தூக்குறேன், ஆனாலும் என்னால் இந்த குடியை நிப்பாட்ட முடியல, தயவு செஞ்சு இந்த கடையை மூடிடுங்க, எங்களுக்கு டாஸ்மாக் கடை வேணாம், அனைவரும் சமமா இருக்கணும்னு நினைக்கிறோம். அதனால என்ன சொல்றதுன்னே தெரியாம அந்த அண்ணன் என்னென்னமோ பேசுறாரு. ஆனாலும் அந்த அண்ணன் என்ன சொல்றாருன்னா, ஒரு மாற்றம் வரணும், அதனால வந்து ஒரு மாற்றத்தை நோக்கி போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு அண்ணன் பேசுறாரு. இன்னொரு புறம் ஒரு அண்ணன் கிட்ட கேட்கும்போது, நான் தாமரைக்கு தாங்க ஓட்டு போடுவேன், பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படிங்கிறாரு. ஏன்னா பிஜேபிக்கு ஓட்டு போடுவீங்க அப்படிங்கும்போது அந்த அண்ணன் சொல்றாரு, இல்லை இனத்தை வந்து கொண்டொழிக்கும் போது யாருமே நிக்கல, அப்ப காங்கிரஸ் அப்படி இப்படின்னு இருந்தாங்க, ஆனா வந்து யாருமே இங்க வந்து இது பண்ணல, அதனால நான் வந்து தாமரைக்கு போடுறேன் அப்படிங்கிறாரு. கேட்டா நாட்டு நலனுக்காக போடுறேங்கிறாரு.
யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
நாங்கள் வந்து தாமரைக்கு தான் போடுவோண்ணே.
தாமரைக்கு, பிஜேபி.
ஆமாம்.
இப்ப திமுக கூட்டணியில இருக்கு, அதிமுக ஒரு பக்கம் கூட்டணியில இருக்கு. தாமரைக்கு போட வேண்டிய காரணம் என்னன்னா?
தாமரைக்கு போடுற காரணம் வந்து நம்ம நாட்டு நலன் கருதி.
ஆனா தாமரை நிக்கலையே, அதிமுக தானே நிக்குது கூட்டணியில.
அது நின்னாலும் கூட்டணி தானே, கூட்டணிக்குன்றனால தாமரை தான்.
ம். இந்த திமுக போட மாட்டீங்க, அதிமுக?
இவ்வளோ நாளாக வந்து திமுகவுக்கு தான் போட்டோம். அவர் வந்து இந்த இனப்படுகொலை நடக்கிறப்ப தமிழ் வந்து அவங்க சரியான நடவடிக்கை எடுக்கலை. காங்கிரஸ் கூட்டணி வந்து காங்கிரஸ் இருந்துச்சு அப்போதைக்குன்றப்ப அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறப்ப வந்து ஒரு தமிழனாக இருந்து அது ஓட்டு போடுறது எனக்கு சரிப்பட்டு வரல.
நாட்டு நலனுக்காக நீங்க தாமரைக்கு ஓட்டு போடுற மாதிரி இருந்தா இன்னைக்கு நாடு நாசமா போறதுக்கு காரணம் யாராக இருக்காங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கு காரணமாக பாஜக இருக்கு. பாஜக ஒவ்வொரு தேர்தலையுமே எப்படி வெற்றி பெறுறாங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல நாட்டுக்கு என்னது பாஜக நல்லது பண்ணிடுச்சு? ஒன்றும் நல்லது பண்ணல. இந்தியாவினுடைய பொருளாதாரம் எங்கேயோ இருந்தது, எங்கேயோ விழுந்து போச்சு. பிஜேபி வந்ததுக்கு பின் வருவதற்கு முன் அப்படின்னு தான் நம்ம பிரிக்கணும். அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு விலைவாசி ஏறிடுச்சு, பொருளாதாரத்தினுடைய விலை உயர்ந்து போச்சு, எங்ககிட்ட பொருளாதாரமே கையில இல்லை, நாங்கள் உழைச்சாலும் எங்ககிட்ட பணம் நிற்கல அப்படின்னு ஒரு குமுறல் மட்டும்தான் வருது. இதற்கு காரணம் ஜிஎஸ்டி. இன்னைக்கு எது எதுக்கெல்லாம் ஜிஎஸ்டி? தங்க கட்டிக்கு ஜிஎஸ்டி இல்லை, சாப்பிட்ற பிஸ்கெட்டுக்கு ஜிஎஸ்டி, கடலை மிட்டாய்க்கு ஜிஎஸ்டி, இப்படி பல ஜிஎஸ்டியை போட்டு பல ஆண்டுகளாக நம்மளை காலி பண்ணிட்டான். இது மட்டும் இல்லாமல் சுங்கச்சாவடி, இந்த சுங்கச்சாவடி பிரச்சனை ஐம்பது கிலோமீட்டர் நம்ம தாண்டி போகணும்னா நூறுரூவா கொடுத்தா மட்டும்தான் ஐம்பது கிலோமீட்டர் தாண்ட முடியும். இப்போ சென்னையிலேருந்து கன்னியாகுமரி போகணும்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஏழு எட்டு சுங்கச்சாவடிகள் இருக்கு. அப்போ எட்நூறுவாய்க்கு மேலே நம்ம பணம் கட்ட வேண்டியதாக இருக்குது, கப்பம் கட்டிட்டு தான் போக வேண்டியதாக இருக்குது. அப்போ நான் வாங்கக்கூடிய மகிழுந்து அந்த காருக்கு நான் ரோட் டேக்ஸ் கட்டுறேன், எந்த ரோட்டில் ஓட்டுறதுக்கு நான் டேக்ஸ் கட்டுறேன்? இவ்வளோதான் இங்கே பிரச்சனை. அப்படி பல பிரச்சனைகள் இங்கே இருந்துட்டு இருக்கு. அப்போ பிஜேபிக்கு வாக்கு செலுத்துவேன் அப்படின்னு அண்ணன் சொல்லும்போது வேற என்ன பண்ண முடியும், நம்ம கடந்து தான் வர முடியும். இப்படி பல தரப்பு பிரச்சனைகளை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதில் இன்னொரு அண்ணன் சொல்றாரு, ரொம்ப தெளிவாக பேசியிருந்தார். விஜய் வந்தாரு, ஆனால் அவர் ஏன் வந்தாருன்னு அவருக்கே தெரியல. ஆனால் சீமான் தனிச்சு களமாடுறாரு, சீமான் மக்களுக்கான பிரச்சனைகளை குரல் கொடுக்குறாரு, சீமானுக்கு தான் என்னுடைய வாக்குகள். நான் கேட்டேன், சீமான் அவர்கள் கூட்டணி போறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்கும்போது தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு வாக்கு வாய்ப்பே இல்லை, அவர் கூட்டணியே போக மாட்டாரு, அது என்னுடைய கருத்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணன் கடந்து போறாரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
சீமான்.
என்ன காரணம்?
நம்ம தமிழ் தமிழருக்குன்னு பேசுறதுக்கு யாருமே இது வரைக்கும் ஆள் இல்லை. இப்போ சீமான் வந்து தொடர்ச்சியாக வந்து ஒரு ஒரு பதினஞ்சு வருஷமாக அந்த தமிழ் தேசிய அரசியல் பேசிகிட்டு இருக்காரு. அவர் ஆதரிக்கணும். ஏன்னா மாற்றுங்கிறது வந்து விஜய் வர்றாரு, விஜய் எதுக்கு வந்தாருங்கிறதே தெரியல, அவருக்கே தெரியல, மற்றவங்களுக்கு தெரிய தெரியல, விஜய் எதுக்கு வந்தாருன்னு அவருக்கே தெரியல. என்ன காரணம் ஏன் தெரியல அப்படின்னா, தமிழ் தேசியமும் திராவிடம் ஒன்றும் இரு கண்கள்ங்கிற அந்த அந்த கொள்கையை பிடிக்காதனால சரியா அப்போலேருந்து இப்போ வரைக்கும் தமிழ் தேசியம் தனி தனித்துவமாக இருக்குது சீமான். அதனால தான் சீமானை பிடிக்கும், சீமானுக்கு தான் நம்ம ஓட்டு.
சீமான் கூட்டணி போக வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு தொண்ணூ எனக்கு தெரிஞ்சு தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் இல்லை, தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் எனக்கு தெரிஞ்சில்ல. அதுக்கப்புறம் எப்படி என்னங்கிறது தெரியல. தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் வாய்ப்பு இல்லை, போக மாட்டார்.
அப்ப மக்கள் வந்து சீமான் அவர்களுக்கு வாக்கு செலுத்துவதற்கு ரொம்ப தயாரா இருக்காங்க. அப்ப இந்த இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, மக்கள் இன்னும் அறியாமையில இருக்காங்க. அந்த மக்களுக்கு இன்னும் அரசியல்னா என்ன, ஒரு அரசியல் கட்சியினுடைய கொள்கைனா என்ன, அவர்கள் எந்த சித்தாந்தத்துல அரசியல்ல நிக்கிறாங்க, எதனால அவங்க மக்களை வந்து சந்திச்சு வாக்குகளை கேட்கிறாங்க, இது எதுவுமே தெரியல. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல என்ன செய்ய, ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப மக்களுக்கு அரசியலை முதல்ல பயிற்றுவிக்கணும். அரசியல்னா என்ன, அவர்களுடைய கொள்கை என்ன, சித்தாந்தம் என்ன, கோட்பாடு என்ன, அவர்கள் இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்காங்க, என்ன செய்ய போறாங்க. இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு, Tamil Nadu ட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எனக்கு தெரிந்த அளவு பாதிக்கு பாதி சரி விகித மக்களுக்கு மட்டும்தான் அரசியல் தெரியுது. மீதம் இருக்கக்கூடிய மக்கள் அந்த தேர்தல் காலகட்டத்துல யாரு வந்து பணம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு நான் வாக்கு செலுத்துவேன் அப்படிங்கக்கூடிய ஒரு மனநிலையில இருக்காங்க. இல்லை அப்படின்னா ஒரு திரை கவர்ச்சி, நான் cinema வில் ஒரு பத்து படம் நடிச்சுட்டா நான் நாட்டை ஆள்றதுக்கு தகுதி இருக்கு, இல்லைன்னா எங்க பரம்பரை பரம்பரையா நாங்கள் இந்த சின்னம் தாங்க, நாங்கள் பரம்பரை பரம்பரையா அந்த சின்னம் தாங்க அப்படின்னு சின்னங்களுக்கு மட்டுமே வாக்குகளை செலுத்துறாங்க தவிர அவர்களுடைய எண்ணங்கள் என்ன அப்படின்பது இந்த மக்கள் பார்ப்பதில்லை. ஆனா இந்த வாக்கு செலுத்தக்கூடிய அத்தனை மக்களும் அடித்தட்டு மக்களாக தான் இருக்காங்க. இன்னமும் அந்த திருச்சியினுடைய பாலக்கரை பகுதிகளை போகும்போது இருபுறமும் பார்த்தீங்கன்னா சாக்கடை, அந்த ஆறுகள் முழுக்க கூவம் நதி எப்படி சென்னையில சுத்தமான ஒரு நதியை இன்னைக்கு ஒரு கூவம் நதினா ஒரு அசுத்தமான நதியாக மாற்றி விட்டார்களோ, அதே போல சென்னை திருச்சியில அந்த நதிகள் முழுக்க குப்பைகளும் சாக்கடைகளும் ஓடுகிறது. அங்க இருக்கக்கூடிய சாலைகள் முழுக்க சுகாதாரமே இல்லை. சாலையிலே குப்பையை கொட்டுறான், அங்கே அங்கேயே மலம் கழிப்பது, அங்கேயே சிறுநீர் கழிப்பது, இப்படி பல பிரச்சனைகளை நம்ம அங்க பார்க்கணும். அப்ப என்னன்னா மக்களுடைய வாழ்வாதாரம் என்பது மேம்படவே இல்லை. ஆனாலும் அந்த மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அரசியலே தெரியாம இன்னும் நான் இவங்களுக்கு வாக்கு போட்டுருவேன், இவங்களுக்கு நான் என்னுடைய ஓட்டை போட்டுருவேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய சூழல். ஆனா ஓட்டை போட்டுட்டு அந்த மக்கள் இன்னமும் அதே பகுதியில தான் வாழ்றாங்க. ஆனா வாக்குகளை போடக்கூடிய மக்கள் இன்னமும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. வாக்குகளை வாங்கக்கூடியவர்கள் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொண்டு போய்கிட்டே இருக்காங்க. ஆனாலும் இந்த மக்களுக்காக ஒரு பிரச்சனைனா யாருமே போராடுவதில்லை. அந்த மக்களுக்கு ஒரு கஷ்டம்னா வந்து நிற்பதில்லை. அப்ப என்னன்னா, சீமான் அவர்கள் களத்துல வராரு, அந்த மக்களுக்காக வந்து நிக்கிறாரு அப்படின்னா, இன்னொரு பக்கம் அன்புமணி அவர்கள் அந்த ஒரு பிரச்சனை களத்துல வராரு அப்படின்னா, திருமாவளவன் ஒரு பக்கம் பிரச்சனை களத்துக்கு வராருன்னா, களத்துக்கே வராத ஒரு தலைவன், கரூர்ல நாற்பத்தி ஒரு உயிர்கள் பலியா இருக்கு, ஆனா அவனுக்கு நான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்களை நான் எப்படி பார்ப்பது என்று எனக்கே தெரியல. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.